எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஓசூர் மாநகர மேற்கு பகுதி இளைஞரணி சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர், நவீன தமிழகத்தின் சிற்பி, முத்தமிழர், உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் கலைஞர் ஐயா அவர்களின் நூற்றி இரண்டாம் பிறந்த நாள் முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருமண பிரச்சார கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அன்பு சகோதரர் கலைச்செல்வன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற இந்த பகுதி இளைஞரணி அமைப்பாளராக இருக்கின்ற அருமை தம்பதி பாலாஜி அவர்களே, அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் விஜய விஜயராஜா அவர்களே, புஷ்பராஜா அவர்களே, ஜெய் சந்தோஷ் அவர்களே, விஜயகாந்த் அவர்களே, வினோத் அவர்களே, கிரி அவர்களே உள்ளிட்ட துணை அமைப்பாளர்களே, மேலும் இந்த மாவட்டத்தினுடைய திருமண பிரச்சார கூட்டங்களை அனைத்தும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் என் பாசத்துக்குரிய சகோதரர் சுமன் அவர்களே, அவரோடு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தம்பி சீதாராம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இத்தனை சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த மாநகரத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற மாநகரத்து கழகத்துடைய மேயர் பாசத்திற்குரிய அண்ணன் மாநகர கழகத்துடைய செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் ஏ சத்யா அவர்களே, இந்த பகுதியுடைய பகுதி செயலாளர் மாநகரத்துடைய துணை மேயர் அருமை அண்ணன் ஆனந்தையா அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் அண்ணன் சுகுமாரன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் எல்லோர மணி அண்ணன் அவர்களே, மண்டல தலைவர் அண்ணன் ரவி அண்ணன் அவர்களே, இந்த பகுதி மூத்த முன்னோடியும் இந்த பகுதியினுடைய அவைத்தலைவருமாக இருக்கின்ற அண்ணன் டிவி கே அண்ணன் அவர்களே, பகுதி இந்த வார்டு செயலாளர்கள் அருமை சகோதரர் சாகர் அவர்களே, வடிவேலு அவர்களே உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற அனைத்து இந்த பகுதியை சேர்ந்த வார்டு செயலாளர்களே, நிர்வாகிகளே, அன்பு சகோதரர்களே, அனைவருக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களின் ஆணைக்கேற்ப கழக இளைஞரணியை எழுச்சியோடு வழிநடத்தி கொண்டிருக்கின்றது மட்டுமல்லாமல் இந்த நாட்டின் துணை முதலமைச்சராக இருந்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்டங்கள் உதவிகளை மாவட்டத்தோறும் போய் சென்று வழங்கி கொண்டிருக்கின்ற என் ஆருயிர் அண்ணன் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் அவர்களினுடைய ஆணைக்கேற்ப இன்றைக்கு ஒசூர் மாநகர மேற்கு பகுதி இளைஞரணி சார்பிலே இந்த தெருமுனை பிரச்சாரம் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எதற்காக இந்த கூட்டம் என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஓசூர் மாநகரம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோதுதான் இங்கே முதல் சிப்காட்டை கொண்டு வந்து இந்த பகுதியை வளர்த்தெடுத்தார். அதன் பேரில் தான் இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். பல்வேறு தொழிற்சாலைகளை வேலை வாய்ப்பை இன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தால் தான் இன்றைக்கு நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்று அவருடைய ஆட்சி காலத்திலே மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலைப்பள்ளி, எட்டு கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலைப்பள்ளி, பத்து கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலைப்பள்ளி கொண்டு வந்து கிராமப்புறத்திலே உள்ள அனைத்து மாணவர்களையும் ஏழைகளையும் படிக்க வைத்த ஒரே தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முறைந்த முன்னாள் முதலமைச்சர் தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள். அவர்கள் தான் இந்த பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, பிளஸ் டூ வரைக்கும் படிச்சிடறாங்க, மேல் படிப்புக்கு யாரும் போக மாட்டேன்றாங்க என்பதை அவர் எப்படி உணர்ந்தாரோ தெரியல. அவர் ஆட்சி காலத்திலே கல்லூரிகளுக்கு மேல் படிப்புகளுக்கு போய் படித்து அவர்கள் மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, வழக்கறிஞர்களாக, பல்வேறு உயர் அதிகாரிகளாக வர வேண்டும் என்பதற்காக.